ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்த ஃபுட் வீடியோ வந்துருச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சதுமே டிவியை போட்டு நியூஸை பார்த்தா ஆஹ், ஒரே சோகமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து ரொம்ப ஃப்ளட் வந்து மக்கள்லாம் ரொம்ப வந்து தவிக்கிறதா, சென்னை ஃபுல்லாக வந்து பார்க்குறக்கே வந்து கடல் போல காட்சி அளிக்கிறதா நம்ம வந்து பார்த்தோம். சி அது எல்லாமே வந்து விரைவாக வந்து எல்லாம் நார்மல் இதுக்கு வந்து மக்கள் வந்து நார்மல் நிலைமைக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மார்னிங் எழுந்திரிச்சதுமே வந்து பால் காய வச்சாச்சு. இன்னைக்கு வந்து பால் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தோம். ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நம்மளுக்கு வந்து பால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க எருமை வந்து பாலுக்கு வந்து டாட்டா பை சொல்லிருச்சு. ஸோ அதனால் வந்து நமக்கு ஒன் டே விட்டு ஒன் டே தான் வந்து நமக்கு கிடைக்கும். ரெகுலராக வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு டாட்டா பை சொல்லிட்டு போயிருச்சு. சரி, ஓகே, வாங்க அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அஹ், பால் வந்து இன்னைக்கு நான் வந்து நமக்கு கொடுத்துருச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு பால் இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சு வந்து பால் காய வச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாம்பார் தான் வந்து வச்சுருந்தோம். என்ன சாம்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சாம்பார் தான் வந்து செஞ்சுருந்தோம். தக்காளி சாம்பார் வச்சுட்டு ஆஹ் சாப்பாடு வந்து ஒரு அடுப்பில் வந்து ரெடி பண்ணியாச்சு. தக்காளி சாம்பார் ஒன் சைடு ரெடியாச்சு. ஒன் சைடு வந்து சாப்பாடு வந்து ஒயிட் ரைஸ் வந்து வச்சாச்சு அடுப்பில். ஒயிட் ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பருப்பு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு தான் வந்து நம்ம போட்டிருந்தோம். பாசிப்பருப்பு வந்து டீட்டெயிலாக எடுக்கலை, வறுத்து ஆஹ் தான் வந்து நம்ம செஞ்சுருந்தோம். ஆஹ் பாசிப்பருப்பு வந்து இப்போ வேக வச்சு தாளித்து விட்டாச்சு. ஆஹ் பாசிப்பருப்பு தாளித்து விட்டு அதுவும் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆஹ் பால் வந்து ரெடி ஆகி அதுக்கு வந்து ஆஹ் உரம் ஊற்றியாச்சு. ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தோட்டத்து வழியே போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நட்டு வச்சிருந்த பச்சை மிளகாய் வந்து காய்க்கு வந்திருந்தது முதன் முதலாக. சரி ஓகே, அதை பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்து அஹ், உங்களுக்கு காட்டுறேன். இதை பச்சை மிளகாய் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து பழைய சோறு பச்சை மிளகாய் சாங்கு தான் வந்து ஞாபகம் வருது. உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். பழைய சோறு பச்சை மிளகாய் அந்த சாங் தான் எங்க மக்களை எனக்கு ஞாபகம் வருது. உங்களுக்கு என்ன வருது? அதுவும் இப்போ வேற ரொம்ப மழை காலமாக வேற இருக்கு. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கும்போதே. பார்க்குறக்கே வந்து இவ்வளோ பச்சை ரெட்டு பச்சை அப்படி சொல்லி பா பார்க்குறக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. சரி ஓகே, அதை விடுங்க. பச்சை மிளகாய் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அஹ் பார்க்கலாம் பச்சை மிளகாய் வச்சு என்ன செய்யணும். அப்போ சைடு கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, தோசை வந்து சுட்டுட்டு இருந்தோம். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. சரி உள்ளே வந்து நம்ம மிக்சரை வச்சு அப்படியே சுருட்டி அப்படியே உள்ளே போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் கொஞ்சம் மிக்சரை உள்ளே வச்சு அப்படியே மடக்கி அப்படியே எடுத்து உள்ளே போட்டாச்சு வெத்தலை மாதிரி. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ட்ரை பண்ணியிருந்தோம், சூப்பராக இருந்துச்சு. அஹ் அதுக்கப்புறம் வந்து சென்னை ஃப்ளட்டோட கிளிப்பிங்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்க.
பார்க்குறக்கே ரொம்ப வந்து இதாக கடல் போல காட்சி அளிச்சிச்சு. இடமே வந்து ரொம்ப கடல் போல காட்சி அளிச்சதால வந்து நமக்கே பார்க்குறக்கே எப்படி இருக்கு அப்படின்னா, அது அந்த இடத்துல வந்து வாழக்கூடிய மக்கள் வந்து என்ன நிலைமையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
முன்னாடியே போடா. அங்கிட்டு மட்டும் போகாத, காரம்.
சரி, ஓகே, இது எல்லாமே வந்து வருண பகவான் நார்மலாக்கி இது பண்ணுவார்னு நினைக்கிறேன். இங்கே பெய்கிற சிட்டியில் பெய்கிற இந்த மழை வந்து வில்லேஜ் சைடு, அதாவது விவசாயம் இருக்க சைடு பொழிஞ்சிச்சு அப்படின்னா மக்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப எங்கடா போறீங்க? இப்படி போக முடியாது.
அங்கே வந்து இவ்வளோ மழை பெய்யுது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அந்த ஏரியா சைடில் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அங்க பாருங்க.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த சைடு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த மழையெல்லாம் வந்து விவசாயிங்களுக்கு மக்களுக்கு வந்து யூஸ் ஆகும்.
அதான் அதான், அதான்.
அதாவது அவங்க அதாவது அவங்க விவசாயம் பண்ணக்கூடிய பயிர்களுக்கு வந்து இந்த மழைநீர் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் ஃபர்ஸ்டே
பட் இதை வந்து சிட்டி மாநகரமான அந்த இடத்துல வந்து இப்படி பெய்யும் போது விவசாயிகளுக்கும் பயன் இல்லாத போயிடுது, மக்களுக்கும் பயன் இல்லாத மக்களுக்கும் பயன் இல்லாத மக்களுக்கும் வந்து இடையூறுகளை கொடுத்து அவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை வந்து ரொம்ப பாதிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என்னோட ஓன் கமெண்ட்டு, என்னோட ஒப்பீனியன் வந்து இப்படி. உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஒரு ஷேரிங்காக தான் வந்து நான் இது பண்ணேன். பாவ மக்கள் எந்த அளவுக்கு தவிக்கிறாங்க அப்படின்றதுக்காக. சரி, ஓகேங்க. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோஸ் வந்து நமக்கு கொஞ்சம் கிடைச்சிச்சு. சரி, ஓகே, அப்லோட் பண்ணலாம், மக்கள் வந்து இப்படியெல்லாம் தவிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இது பண்ணேன். நம்மளோட குக்கிங் வீடியோ வந்து இன்னும் கண்டினியூ ஆகும். அந்த பச்சை மிளகா வந்து எதுக்காக பறிச்சுட்டு வந்தேன், அதில் வச்சு என்ன டிஷ் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கண்டினியூ ஆகும். இதில் வேறு நியூஸில் வேற போட்டாங்க, முதல்ல இதெல்லாம் வந்து பாம்பு எல்லாமே இதில் இருக்கிறதா, மக்கள் வந்து சேஃபாக இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனாவசியமாக வந்து வெளியில் வராதிங்க, தேவைக்கு மட்டும் வெளியில் வாங்க, தேவையில்லாமல் வெளியில் வராதிங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டின்னருக்காக வந்து ஒரு ஊத்தாப்பத்தை ஊற்றியாச்சு. ஊத்தாப்பத்தை ஊற்றி எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாயில என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க மக்களே, பச்சை மிளகாயில உப்புமா தான் மக்களே செஞ்சாங்க. உப்புமாவா உப்புமா அப்படின்னா தப்புமா அப்படின்ற மாதிரி உப்புமா தான் மக்களே பச்சை மிளகாயில செஞ்சாங்க. தாளிச்சு விட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி தண்ணி கொதிக்கும் போது ரவை கொட்டி உப்புமா செஞ்சுட்டாங்க மக்களே. கடைசி வரைக்கும் நீங்கள் பச்சை மிளகாயில ஏதாவது டிஷ் செய்வாங்கன்னு நினச்சிருப்பீங்க. வேற வழி இல்லைங்க மக்களே, உப்புமா தான் இன்னைக்கு நம்ம வீட்டில். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் நான். Tata, bye, see you, stay tuned.